இது இந்த இதில் இருக்க தள்ளு வண்டி வந்து ஒரு பழைய பொருட்கள் விற்கிற இடத்துல எடுத்தேன் நான் முந்து. இது முன்பெடுத்தது. நான் அதை எடுத்து வந்து இங்கே இப்பொழுது எல்லாம் பெயிண்ட் பண்ணி இப்போவும் எனது வீட்டில் இருக்கிறது. அதை பார்க்கிறதுக்கு எனக்கு ஒரு மகிழ்ச்சி. அது தொடர்ந்து வர காணொளியையும் பாருங்கள். இது பாருங்கள், இந்த துவிச்சக்கர வண்டி வந்து 1968இல் வந்ததாம். இதை வந்து மடிக்கலாமாம். இது வந்து ஒரு பழைய பொருட்கள் விற்கிற ஒரு இடத்துக்கு போன இடத்துல, அதாவது கடற்கரைக்கு போயிட்டு அப்புறம் அதில் பார்த்த நாங்கள். இதில் நாங்கள் காணாத சாமான்கள் எல்லாம் இருக்கின்றது. அப்படியேத்தான் இதை காணொளியாக எடுத்தேன். நீங்களும் இதை பார்த்து கொள்ளுங்கள். சில சாமான்கள் எங்களுக்கு பிடித்திருந்தது, ஆனால் அங்கேருந்து கொண்டு வர முடியலை. அதை பழைய பொருட்களாக இருந்தாலும் அதை பார்க்குறதுக்கு அதில் ஒரு அழகாக இருக்குது. நாங்கள் காணாத காணலாம். இது தெருவில் இருந்தது. நீங்களும் பார்த்து மகிழுங்கள்.